भगवते सत्याय स्वाहा।
ஓம் நமோ பகவதே சத்யாய ஸ்வாஹா.
ஓம் நமோ பகவதே சத்யாய ஸ்வாஹா.
அச்சுதாய ஓம் நமோ பகவதே அச்சுதாய ஸ்வாஹா.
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 ஓம் நமோ பகவதே அனந்தாய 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 ஸ்வாஹா.
ஸ்ரீ பூமி நீலா நாயகா சமேத வெங்கடரமண பரபிரம்மணே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஸ்ரீ பூமி நீலா நாயகா சமேத வெங்கடரமண பரபிரம்மணே ஸ்வாஹா. ஸ்ரீ பூமி நீலா நாயகா சமேத ஸ்ரீ வெங்கடேஸ்வர வெங்கடரமண பரபிரம்மணே ஸ்வாஹா. பூமி நீலா நாயகா சமேத வெங்கட பரபிரம்மணே ஸ்வாஹா. ஓம் நமோ நாராயணாய ஸ்வாஹா.
ஓம் நமோ நாராயணாய ஸ்வாஹா.
ஓம் நமோ நாராயணாய ஸ்வாஹா.
ஓம் நமோ நாராயணாய நமோ நம ஸ்வாஹா.
ஆசத்யேன ரஜசா வர்த்தமானோ நிவேதயன்
அமர்தமர்த்யர்யரண்யேன சவிதாரதேன தேவோ யாதி புவனா விபஸ்யன்.
ஸ்வாஹா. ஆசத்யேன ரஜசா வர்த்தமானோ
வர்த்தமானோ நிவேசயன்னமృతమర్త్యంజ హిరణ్యేన సవితారతేన దేవో యాది భువనా విపశ్యన్ ஸ்வாஹா.
ஓம் ஆசத்யேன ரஜசா வர்த்தமானோ நிவேதயன் அமிர்தம் வர்த்தம் ச. ஐயா அவர்கிட்ட கொடுங்க.
హిరణ్యేన సవితారతేన దేవో యాది భువనా విపశ్యన్ ஸ்வாஹா.
ஓம் ஆசத்யேன ரஜசா வர்த்தமானோ நிவேதயன் அமிர்தம் வர்த்தம் ச.
హిరణ్యేన సవితారథేన దేవో యాది భువనా విపశ్యన్ ஸ்வாஹா.
இதம் கண்மந்தே கேததே தேசோபர்யாத்யபாததே ஸ்வாஹா. கேதுகிரகாய ஸ்வாஹா. கேதுகிரகாய ஆதித்யாதி நவகிரகாதி பதய அதிதேவதா பிரத்யக்ஷ தேவதாய ஸ்வாஹா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச.
గురుశుక్రశనిభ్యశ్చ రాహవే కేతవే నమో నమః స్వాహా.
ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச.
గురుశుక్రశనిభ్యశ్చ రాహవే కేతవే నమో నమః స్వాహా.
மங்களாய புதாய ச. குரு சுக்ர சனிभ्यश्च ராஹவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. ஆதித்யாதி நவானாம் கிரகாணாம் அத்யந்த அனுகூல வரப்பிரசாத சித்திரஸ்து மம ஆலயஸ்ய ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத பிரபாரேண புண்ணியாகவாசன மிருத்சங்கிரகண அங்குராரூபண ரக்ஷாபந்தன வேதிகார்ச்சன ஹோம மகாலட்சுமி ஹோம சுதர்சன ஹோம நவக்கிரக ஹோம பூஜா சாகுண்யார்த்த மம ஆலய அபிவிருத்தியர்த்த கிராம சுபிக்ஷத பலசித்தியர்த்த பக்தஜனானாம். அர்ச்சகர் சுவாமிகள் மெய்யரசன் அர்ச்சக சுவாமிகளுடைய முன்னிலையில கல்யாணோத்சவ வைபவமாகப்பட்டது. திருப்பதியிலிருந்து அர்ச்சக பெருமக்களை எழுந்தருள செய்து விஸ்வக்சேன ஆராதனை, கணபதி பூஜைன்னு சொல்லக்கூடிய விஸ்வக்சேன ஆராதனை, வாசுதேவ புண்ணியாகவாதனம், இடத்தை சுத்தி செய்யக்கூடிய வண்ணமாக புண்ணியாகவாதனம் மற்றும் ரட்சாபந்தனம், விஸ்வகிரகணம் போன்ற அனைத்து விதமான பூஜைகள் எல்லாம் சேவித்து விசேஷ அஷ்டலட்சுமி ஹோம, நவக்கிரக ஹோம, மகாலட்சுமி சுதர்சன ஹோமங்கள் எல்லாம் சேவிக்கப்பட்டு அதனை தொடர்ந்த வண்ணமாக இன்னும் சிறிது நேரத்திலே ஸ்ரீதேவி பூதேவி பெருமாளுடைய கோத்திரங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு மாங்கல்ய பூஜையை கண்டுகளித்து மாங்கல்ய தாரணம் மற்றும் ராஜா ஹோமங்கள் நடைபெற்று பெருமாளுடைய
நாதரமாபவ சாகரமீதனோ நளினதலேச்சன ராமா நாதரமாபவ சாகரமீதனோ நளினதலேச்சன ராமா ஏதிருகணனோ దయచోచదవో ఇనవంశోత్తమ రామా నాదరమాభవ సాగరమీదెనో నళినదళేచన రామా నాదరమాభవ సాగరమీదెనో నళినదళేచన రామా శ్రీ రఘునందన సీతారమణ విరసదవో.
வாங்க முன்னாடி வாங்கம்மா, வாங்க வாங்க. கிராமம் நல்லா இருக்கணும், நல்லபடியா எல்லாரும் நல்லா இருக்கணும்.
கீழே கூட இறங்குமாப்ல.
மாப்பிள்ளை உண்டாயப்பட்ட கொண்டு வாங்க.
நாராயணோ பரோர்தேவாபியாயதே நமः. ஓம் நமோ நாராயணாய.
सर्वस्य सर्वस्य सर्वमेव तेनाप्नोति सर्वं
வெங்கடரமணா கோவிந்தா. விசேஷமாக எம்பெருமானின் திருவடி காசி யாத்திரை வந்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு பாதத்தினை அழுமும் நிகழ்வாக பாலாலே காழெழும்பி பட்டாலே அங்கே அருள்வாளித்தருளக்கூடிய வண்ணமாக எழுந்தருளச் செய்து ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக விளங்கக்கூடிய அன்னையர்கள் இருவரும் இருவரும் புடைசூழ எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அச்சாரூபமாக இங்கே திருக்கலசங்களிலும் மூலமூர்த்திகளாக எழுந்தருளுகிறார்கள். எழுந்தருளியுள்ள இறைவர்களுக்கெல்லாம் விசேஷமாக செய்விக்கக்கூடிய இவ்விடமாகப்பட்டது எம்பெருமான்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.